இன்றைக்கி அமெரிக்கா நம்ம மேலே டேரிஃப் போட்டதுக்கப்புறம் புது வாய்ப்புகளை கண்டறியணும் அப்படின்ற பேச்சு அதிகமாக இருக்குது. புது வாய்ப்பு எங்கே இருக்குது, அதை எப்படி கண்டுபிடிக்குது அப்படின்னு நம்ம திணறிட்டு இருக்க வேண்டாம். யுனைடெட் நேஷன் வந்து அதுக்கு ஒரு தரவு வெளியிட்டிருக்காங்க. அதை நான் இதில் படிக்கிறேன். யுனைடெட் நேஷன் சொன்ன தரவுகளை பார்க்கும்போது ஒரு கம்பெனி, ஒரு ஏற்றுமதி நிறுவனம் அந்த தரவை முழுமையாக பயன்படுத்தினாங்க அப்படின்னா இன்றைக்கி அம்பானியை விட பத்து மடங்கு அளவுக்கு ஒரு மிகப்பெரிய செல்வந்தராக வளர்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த அளவுக்கான பொட்டன்ஷியல் வந்து இருக்குது. அதை நாம் தொடாமல் இருக்கோம் அப்படின்றதும் வந்து உண்மை. ரொம்ப கசப்பான உண்மை இல்லையா? சரி, இதில் சில நாடுகளோட பட்டியல் படிக்கிறேன். அது லென்த்து பெருசாக போகுது. நான் தேர்ந்தெடுத்த நாடுகள் நம்ம நெய்பரிங் கண்ட்ரீஸை வந்து பார்க்கலாமே. ஸோ அந்த மாதிரி நாடுகள், அந்த நாட்டில் நாம் இன்னும் பயன்படுத்தாத வாய்ப்புகள் எவ்வளவு இருக்குது, அதனோட வேல்யூ அப்படின்றத அவங்க வெளியிட்டிருக்காங்க. அதை தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ஸ்ரீலங்கா போகிறது பிரச்சனை இல்லை, லாங்குவேஜ் பிரச்சனை இல்லை. ஆனால் அங்கேயே நாம் ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு மில்லியன் டாலருக்கான வாய்ப்பை இன்னும் தொடாமல் இருக்கோம். ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு மில்லியன் டாலருக்கான ஏற்றுமதி வாய்ப்பை நம்ம தொடாமல் இருக்கோம். இதை நம்ப முடியுதா? அதுக்கடுத்து நேபாள். தினம் தினம் ஆறு கோடி ரூபாய்க்கு பழங்களும் காய்கறிகளும் இந்தியாவிலேருந்து நேபாளுக்கு ஏற்றுமதி ஆகிட்டு இருக்குது. ஆனால் அங்கே நாம் இன்னும் பயன்படுத்தாத ஏற்றுமதி வாய்ப்போட மதிப்பு ரெண்டு பில்லியன் டாலர். ஸ்ரீலங்காவாவது மில்லியன் தான், ஆனால் நேபாள் பில்லியன். அதே மாதிரி ஒமானும். பிலிப்பைன்ஸ் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட மூன்றரை பில்லியன் டாலர் அளவுக்கு நாம் அங்கே ஏற்றுமதி பண்ண வாய்ப்பு இருக்குது. அரிசி பெரிய அளவில் நம்மகிட்ட இருந்து இம்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ அதை வந்து நாம் இன்னும் அதிகரி ஏற்றுமதியை வந்து அதிகரிக்கலாம், அதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கடுத்து ஜப்பான் பெரிய அளவில் நெகோஷியேட் பண்ண மாட்டாங்க. நாம் சொல்கிற விலைக்கு விற்கிறதுக்கான வாய்ப்பு இங்கே ரொம்ப அதிகம். குவாலிட்டி மட்டும் இருந்தால் போதும். அங்கே நாம் டச் பண்ண வேண்டிய மிகப்பெரிய வாய்ப்பு எவ்வளவு இருக்குது அப்படின்னா அஞ்சு பில்லியன் டாலர். அந்த அளவுக்கு ஏற்றுமதி வாய்ப்பை இன்னும் நாம் தொடாமலே இருக்கோம். அதே மாதிரி தாய்லாந்தும் சிங்கப்பூரும் அஞ்சரை பில்லியன் டாலர் அளவுக்கு நாம் ஏற்றுமதி வாய்ப்பை தொடாமல் இருக்கோம். சவுதி அரேபியா ஆறு பில்லியன் டாலருக்கான வாய்ப்பு அப்படியே சும்மா கிடக்குது. மலேசியா ஆறரை பில்லியன் டாலர் அளவுக்கு வாய்ப்பு சும்மா இருக்குது. பங்களாதேஷ் சில பிரச்சனை இருந்தாலும் ஏழு பில்லியன் டாலருக்கான வாய்ப்பு இன்னும் அப்படியே இருக்குது. யூகே சமீபத்தில் தான் வந்து எஃப்டிஏ சைன் பண்ணியிருக்கிறோம். ஏழரை பில்லியன் டாலர் அளவுக்கான வாய்ப்பு அங்கே நமக்காக காத்துட்ருக்குது. இந்தோனேஷியா பார்த்தீங்க அப்படின்னா அதுவும் ஏழரை பில்லியன் டாலருக்கான வாய்ப்பு. வியட்நாம் பார்த்தீங்க அப்படின்னா பத்து பில்லியன் டாலருக்கான வாய்ப்பு அங்கே கொட்டி கிடக்குது. நாம் அதை கண்டுக்கவே இல்லை.
ஹாங்காங் பதினோரு பில்லியன் டாலர். யுனைடெட் அரபு எமிரேட்ஸ் ஏற்கனவே வந்து நாம் அங்கே ஒரு அக்ரிமெண்ட் வந்து சைன் பண்ணியிருக்கோம், காம்ப்ரிஹென்சிவ் எக்கனாமிக் பார்ட்னர்ஷிப் அக்ரிமெண்ட்னு நினைக்கிறேன். ஸோ அதை வந்து நாம் இன்னும் எஃபெக்டிவாக யூஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எவ்வளோ தெரியுமா வேல்யூ? பதினெட்டு பில்லியன் டாலர் அளவுக்கான வாய்ப்பு இருக்குது. நம்மளோட இரண்டாவது பெரிய ஏற்றுமதி சந்தையான சைனாவுக்கு இருபத்தி மூணு பில்லியன் டாலர் அளவுக்கான ஏற்றுமதி வாய்ப்பை இன்னும் நாம் தொடவே இல்லை. இதில் முதல் இடத்துல இருக்கிறது வந்து அமெரிக்கா. இப்போ அங்கே டேரிஃப் போட்டதுனால அந்த அளவுக்கு நாம் ஏற்றுமதி பண்ண வாய்ப்பு இல்லை. ஆனால் அங்கே உண்மையிலேயே அந்த டேரிஃப்லாம் போடலை, ஒரு ஐம்பது பர்சன்ட் டேரிஃப் போடலை அப்படின்னா நாம் அங்கே ஐம்பத்தி ஓரு பில்லியன் டாலர் அளவுக்கான ஏற்றுமதி வாய்ப்பை தொடாமலே இருக்கிறோம். ஸோ இவ்வளவு பெரிய வாய்ப்பு இருக்குது. சார் நீங்கள் மலமலன்னு லிஸ்ட்டாக சொல்லிட்டீங்க, கண்ட்ரி பேராக சொல்லிட்டீங்க, என்ன பொருள் அப்படின்னு சொல்லி சொல்லலையே அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. எனக்கு புரியுது. பொருள் எல்லாம் பட்டியலிட்டோம் அப்படின்னா ஒவ்வொரு நாட்டுக்கும் அது ஒரு லென்த்தாக போயிட்டுருக்கும். வீடியோ வந்து ம ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் போகும். அதனால் அதை தனியாக ஒவ்வொரு நாட்டுக்கும் தனித்தனியாக என்னென்ன பொருள், ஒரு டாப் ஃபைவு அல்லது ஒரு டாப் டென் அந்த மாதிரி ஒரு ப்ராடக்ட் லிஸ்ட்டை வந்து பார்ப்போம். அதிக ஏற்றுமதி வாய்ப்புள்ள top ten products to a particular country அப்படிங்கிற மாதிரி நம்ம அப்கமிங் டேஸில் வந்து வீடியோஸ் போடலாம். ஸோ இது வந்து ஓவராலாக நமக்கு ஒரு ஐடியா கொடுக்குது. நம்ம இன்னும் பயன்படுத்தாத ஏற்றுமதி வாய்ப்புகள் அப்படிங்கிறதே வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இரநூறு முந்நூறு பில்லியன் டாலர் அளவுக்கு இருக்குது. ஸோ இதை பயன்படுத்தினாலே போதும். அமெரிக்கா ஐம்பது பர்சன்ட் டேரிஃப் போட்டானே போடாட்டானே, அதனால் அது ஒரு பிரச்சனை இல்லை. ஸோ ஏற்றுமதிக்குள்ளே புதுசாக வர்றவங்க அல்லது ஏற்கனவே இருக்கிறவங்க, இந்த யூஎஸ் டேரிஃபால் பாதிக்கப்பட்டிருக்கவங்கெல்லாம் வந்து மனசு விட்டு போயிட வேண்டாம், நமக்கான வாய்ப்பு இருக்குது. இதை யுனைடெட் நேஷனே வந்து சொல்லியிருக்காங்க.